அல் முஜாதலா, சூரா சஃப்பு, சூரா ஜுமா, சூரா அல் முனாஃபிகூன் போன்ற சூறாக்கள் ஓதப்பட்டது. இன்று ஓதப்பட்ட முதல் சூரா அது சமி அல்லாஹு கவுலல்லதி துஜாதிலுக ஃபீ ஸௌஜிஹா. அதாவது ஒரு பெண் அல்லாஹ்விடத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலும் வாதிட்டால், அவள் முறையிட்டால் அவளுடைய முறையீடை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உடனடியாக கேட்டு பதில் கொடுத்து விட்டான் என்ற ஒரு ஆயத்தை ஹாஃபிஸா அவர்கள் ஓதினார்கள். கண்ணியமான மோமின்களே, முற்காலத்தில் ஒரு சட்டம் ஒன்று இருந்தது. என்ன சட்டம் என்று சொன்னால், அதாவது ஒரு பெண்மணி தன்னுடைய கணவனை தன்னுடைய தந்தைக்கு ஒப்பாக்கிவிட்டால், அல்லது கணவன் தன்னுடைய மனைவியை தன்னுடைய தாய்க்கு ஒப்பாக கூறினால், நீ என்னுடைய தாயை போன்று இருக்கின்றாய், அல்லது கணவனை பார்த்து மனைவி நீ என்னுடைய தந்தையை போன்று உள்ளாய் என்று சொன்னால் அது விவாகரத்து நடந்துவிடும் என்ற ஒரு சட்டம் இருந்தது. ஹவுலா பின்து சாலபா என்ற பெண்மணி தன்னுடைய கணவனை பார்த்து இப்படி சொல்லிவிட்டார்கள், நீங்கள் என்னுடைய தந்தையை போன்று உள்ளீர்கள் என்பதாக சொல்லிவிட்டார்கள். உடனே அந்த சட்டத்துக்கு இணங்க விவாகரத்து நடந்துவிடக்கூடிய ஒரு சூழல். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அந்த பெண்மணி வந்து முறையிட்டார்கள். நாயகமே, தெரியாதனமாக சொல்லிவிட்டேன், அதை மன்னித்து என்னுடைய கணவன் என்னை விட்டு பிரிந்து விடக்கூடாது என்ற முறையீடை வைத்த போதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இது அல்லாஹ்வுடைய கட்டளை, அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டம், இதில் எந்த ஒரு மாற்றமும் செய்ய முடியாது என்பதாக சொல்லிவிடுகின்றார்கள். அந்த பெண்மணி அவர்கள் அல்லாஹ்விடத்தில் முறையிட்டு அழுது அழுது துஆ செய்த போது அந்த பெண்மணி விஷயமாக அல்லாஹ் ஆயத்தை இறக்கிவிட்டான். அது சமி அல்லாஹு கவுலல்லதி துஜாதிலுக ஃபீ ஸௌஜிஹா. தன்னுடைய கணவனுடைய விஷயத்திலே எந்த பெண்மணி அவர்கள் முறையிட்டார்களோ மன்றாடினார்களோ அவர்களுடைய சொல்லை அல்லாஹ் திட்டமாக கேட்டுவிட்டான் என்ற ஆயத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இறக்கிவிட்டு, அதற்கு பகரமாக நீங்கள் அறுபது ஏழை மிஸ்கின்களுக்கு நீங்கள் உணவளித்தால் நீங்கள் சரியாகிவிடும், நீங்கள் சொன்னது சரியாகிவிடும் என்ற ஒரு சட்டத்தையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இறக்கி அருளிவிட்டான் என்ற வரலாற்றையும் இன்றைய தினம் ஓதப்பட்டது. அதற்கு அடுத்ததாக வயூசிரூன அலா அன்ஃபுஸிஹிம், வலவ் கான பிஹிம் ஹஸாஸா என்ற ஆயத்தும் ஓதப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருச்சபைக்கு ஒரு தோழர் பசியோடு வருகின்றார். அந்த தோழரை யார் அழைத்து செல்வது என்பதாக கேட்டபோது ஒரு சஹாபி அவர்கள் தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து செல்கின்றார்கள். அங்கே சென்று பார்த்தால் அவர்களுடைய குழந்தைகளுக்கு மட்டும் உணவு இருக்கின்றது. உடனே அந்த சஹாபியும் அந்த சஹாபி பெண்மணியும் லைட்டை விளக்கை அணைப்பதை போல அணைத்து பாவலா பண்ணி அவருடைய விருந்தாளிகளை உபசரிக்கின்றார்கள். இந்த செய்தியை உடனே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆயத்தை இறக்கிவிட்டான். வயுசிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் கஸாஸா வமன் யூக ஷுஹ நஃப்ஸிஹி ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். தன்னுடைய தேவையை விட மற்றவர்களை யார் முற்படுத்துவாரோ கண்ணியப்படுத்துவாரோ அவர்கள்தான் வெற்றியாளர்கள் என்ற ஒரு ஆயத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த சஹாபி பெண்மணியினுடைய பேரிலே இறக்கிவிட்டான். இந்த வரலாற்றையும் ஓதப்பட்டது. கண்ணியமான மோமின்களே, நம்முடைய சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய ஆயத்தை என்னவென்று சொன்னால், சூரா அல் ஹதீதிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கின்றான், மன் தல்லதி யுக்ரிலுல்லாஹ கர்லன் ஹஸனன் ஃபயுதாஇஃப லஹு வலஹு அஜ்ருன் கரீம். யார் அல்லாஹ்வுக்காக வேண்டிய அழகிய கடன் கொடுக்கின்றார்களோ அவர்களுக்கு இரட்டிப்பான பல மடங்கு பொருளாதாரத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உருவாக்குவான். அதோடு மட்டுமல்லாமல் வலஹு அஜ்ருன் கரீம், சங்கையான மகத்தான கூலியையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுப்பதாக சூரா அல் ஹதீதிலே குறிப்பிட்டு காட்டுகின்றார். கண்ணியமான மோமின்களே, எத்தனையோ நபர்கள் சிரமப்பட்டவர்கள் இருப்பார்கள், கஷ்டப்பட்டவர்கள் இருப்பார்கள். நமக்கு பொருளாதாரம் அதிகமாக இருக்கும் போது அவர்களுடைய தேவையை முன்னிட்டு நம்மால் முடிந்த அளவு கடன் உதவி செய்தால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய பொருளாதாரத்தை அதிகமாக்குவதாக குர்ஆனிலே வாக்கு தருகின்றான். அது மாத்திரமல்ல, அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுடைய கருணை, அல்லாஹ்வுடைய இரக்கம், அன்பு, அரவணைப்பு எல்லாம் நமக்கு கிடைக்குகின்றது என்பதையும் ஹதீஸிலிருந்து நமக்கு காண கிடைக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாளை மறுமையிலே ஒரு அடியானை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அழைப்பான். அழைத்து கேட்பான், அடியானே, உலக வாழ்க்கையிலே நீ வாழ்ந்த காலகட்டத்தில் என்ன இபாதத் செய்தாய், என்ன அமல் செய்தாய் என்பதாக கேட்பான். அப்பொழுது அந்த அடியான் சொல்லுவான், இறைவா, நான் வாழ்ந்த காலத்தை எல்லாம் வீணாக்கி விட்டேன், எந்த ஒரு அமலும் செய்யவில்லை, எந்த ஒரு இபாதத்திலும் நான் ஈடுபடவில்லை என்று வருத்தத்தோடு தெரிவிப்பான். மீண்டும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேட்பான், வேற ஏதாவது நீ அமல் செய்து இருக்கின்றாயா என்று சிந்தித்துப் பார் என்று கேட்கும்போது அந்த அடியான் சொல்வான், இறைவா, என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு நல்ல ஒரு பண்பு இருந்தது, ஒரு நல்ல குணம் இருந்தது. என்னவென்று சொன்னால், நான் கொடுக்கல் வாங்கல் வியாபாரம் செய்தேன். அந்த நேரத்தில் கொஞ்சம் கடனாக பாவப்பட்டவர்களுக்கு கஷ்டப்பட்டவர்களுக்கு கொடுத்து உதவுவேன். அவர்கள் மிகவும் சிரமத்திலே இருந்தால், ஆக கஷ்டத்திலே இருந்தால் அவர்களுடைய கடனை நான் தள்ளுபடி செய்து விடுவேன். அது மாத்திரமல்ல, செல்வந்தர்களாக இருந்தால் கடனை கட்டுவதற்குரிய வாய்ப்பை தவணையை அதிகமாக கொடுப்பேன். மக்களிடத்தில் நளினமாக இலகுவாக பண்பாக நான் நடந்து கொள்வேன். இந்த குணம் இருந்தது என்பதாக அந்த அடியான் சொல்வானா. உடனே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்வானா, உன்னை விட இலகுவான இரக்கமான குணம் படைத்தவன் நான். உன்னுடைய பாவங்களை எல்லாம் இந்த அமலின் காரணமாக நான் மன்னித்து விட்டேன், நீ சொர்க்கத்திற்கு சென்று விடு என்பதாக சொல்வானா. கண்ணியமான மோமின்களே, கடன் கொடுப்பது என்பது மிகப்பெரிய நன்மை, மிகப்பெரிய உயர்தரமான அந்தஸ்தை பெற்றுத்தரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் கஷ்டப்பட்டவர்களுக்கு கடன் கொடுத்து உதவுவார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய நிழல் கிடைக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியமான மோமின்களே, கடன் கொடுத்து உதவுவது எவ்வளவு பெரிய பாக்கியமோ, எவ்வளவு பெரிய உன்னதமான நன்மையை பெற்றுத்தருமோ, அதை விட கடன் வாங்கியவர்களுடைய விஷயத்திலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமான எச்சரிக்கையை செய்திருக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் கடன் வாங்குகின்றார்களோ குறிப்பிட்ட தவணையில், எந்த தவணையில் நிறைவேற்ற முடியுமோ அந்த தவணையை குறிப்பிட்டு கேட்டு அதை சரியாக நிறைவேற்ற வேண்டும். இல்லை என்று சொன்னால், ஒரு மனிதன் கடன் வாங்குகின்றான், தன்னுடைய தேவையை முன்னிட்டு அதை திரும்ப செலுத்தக்கூடாது என்ற எண்ணத்திலே வாங்கினால் அவன் நிச்சயமாக திருடனுக்கு ஒப்பாகி விடுவான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அது மாத்திரமல்ல, ஒரு மனிதனுடைய மக்ஃபிரத் வந்து இறைவனிடத்தில் கிடைக்காது என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் ஒரு ஜனாசா கொண்டு வரப்படுகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஜனாசாவிற்கு தொழுகை நடத்த மறுத்து விடுகின்றார்கள். நான் இந்த தோழருக்கு தொழுகை நடத்த மாட்டேன், அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு நான் கேட்க மாட்டேன் என்பதாக சொல்லிவிடுகின்றார்கள். காரணத்தை கேட்கும் போது இவர் கடன் பட்டு இருக்கின்றார், அவர் வாழ்ந்த காலத்தில் கடன் வாங்கி இருக்கின்றார், அதை அடைக்கவில்லை, அதை முறையாக கொடுக்கவில்லை, கடனாளியாக மரணித்து விட்டார். எனவே இவருக்கு நான் பாவ மன்னிப்பு தேட மாட்டேன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபோது அந்த திரு சபையிலே இருந்து ஒரு சஹாபி அவர்கள் கடனுக்கு பொறுப்பேற்றுக் கொள்கின்றார்கள். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை நடத்துகின்றார்கள் என்ற வரலாற்று செய்திகள் எல்லாம் பார்க்கும்போது கடன் கொடுப்பது மிகப்பெரிய நன்மை, கடன் வாங்கியவர்கள் அதை உரிய முறையில் செலுத்துவது மிகப்பெரிய அவர்களுக்கும் பாக்கியம் என்பதை இன்றைய ஓதிய வசனம் சுட்டிக்காட்டுகின்றது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வாழக்கூடிய காலகட்டத்தில் நீதமான நேர்மையான முறையில் வாழக்கூடிய தௌஃபீக்கை நாம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.